ஐயா karkan அவர்கள் டிசம்பர் 23 1981ஆம் ஆண்டு மறைந்தார். இவர் மிக சிறந்த ஒரு அரசியல் தலைவர்களே காங்கிரஸில் இருந்தாலும் நாட்டோட முதலமைச்சராக மிக சிறப்பாக பணியை சிறக்க செய்தவர்கள். நல்ல ஒரு மனிதர், நல்ல குணம் படைத்தவர், ஒரு சிறந்த ஒரு படைப்பாளர் கூட. இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டை எப்படி கொண்டு வரணும்னு மிக சிறந்த ஒரு சிறப்பாளராக இவர் நாட்டை வழிநடத்தினார். karkan மறைந்ததும் டிசம்பர் தான். அடுத்ததாக புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் டிசம்பர் 24 1987ஆம் ஆண்டு இவர் மறைந்தார். இவர் முதலமைச்சராக பணியாற்றி மக்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு திட்டங்கள், சத்துணவு போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்தார். இவர் மிக சிறந்த ஒரு நடிகராக இருந்தாலும் நாட்டின் முதல் முதலில் ஒரு நடிகராக இருந்து முதலமைச்சரான முதல் நடிகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டுமே. இவர் மிக சிறந்த ஒரு நடிகராகவும் நாட்டோட தலைவராகவும் இருந்தார். இவர் மறைந்ததும் டிசம்பர் 24. அடுத்ததாக புரட்சி தலைவி jayalalitha அம்மையார் அவர்கள் டிசம்பர் 5 2016ஆம் ஆண்டு மறைந்தார். இவர் மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு பெண்மணி. ஒரு நடிகையாக இருந்து முதலமைச்சரான இவங்களும் தான் மிக சிறந்த ஒரு பெண்மணி. ஒரு லயன் போல ஒரு சிங்கப்பெண் என்று அழைப்பார்கள். ஆனால் எந்த ஒரு தைரியமும் ஒரு ஆண் செய்கிற செயல்களை மிக சிறப்பாக செய்யக்கூடியவர் நாட்டின் முதலமைச்சர். பெண்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்து கொடுத்த நல்ல ஒரு பண்பாளர், நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு முதலமைச்சராக பணியாற்றிய பெண்களுக்கு முதல் உதாரணம் செல்வி ஜெயலலிதா அம்மையார் தான். மிக சிறந்த ஒரு நல்ல தலைவி புரட்சித் தலைவர் அம்மா டிசம்பர் 5 மறைந்தார். அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் டிசம்பர் 28 2023ஆம் ஆண்டு மிக சிறந்த ஒரு நல்ல தலைவர் இவர் மறைந்தது. இவர் மக்களுக்கு பல பணிகளை செய்திருக்கிறார். மக்களுக்கு பல உதவி திட்டங்களையும் செய்திருக்கிறார். நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் பல இதுகளை செய்திருக்கிறார். அரசியலில் இல்லாத போதும் பல கோடி கணக்கில் இவர் ஏழை எளிய மக்களுக்கு உதவி திட்டங்களை செய்திருக்கிறார். படிக்க வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நன்னடத்தை பண்ணியிருக்கிறாரு. சிறந்த நடிகராகவும் மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக மிக சிறந்து விளங்கியது இவர்தான். கலைஞர் மற்றும் ஜெயலலிதா இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் இவர்தான். கலைஞரை ஆட்சியை கவிழ்த்ததும் இவர்தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்ல மனிதர். இவர் மறைந்தது டிசம்பர் 28. டிசம்பர் 28 என்பது உலகை உலுக்கி எடுக்கும் நாள். மிக சிறந்த ஒரு நாளாக டிசம்பர் மறைந்த யார் யார் என்று நாம் பார்த்தோம். சிறந்த தலைவர்கள் இவங்க 4 பேர் தான் நமக்கு சில எடுத்து.